அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை. குரோதி வருடம் ஆவணி மாதம் இருபத்தி நாலாம் நாள். வளர்புறை சஷ்டி திதி இரவு ஏழு ஐம்பத்தொன்பது மணி வரை, பிறகு சப்தமி. விசாகம் நட்சத்திரம் மாலை ஆறு நாலு மணி வரை, பிறகு அனுசம். யோகம் மரண யோகம். இன்று சஷ்டி விரதம். நல்ல நேரம் ஆறு பதினஞ்சு தொடக்கம் ஏழு பதினஞ்சு வரை, பிறகு நாலு நாற்பத்தஞ்சு தொடக்கம் அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை. ராகு காலம் காலை ஏழு முப்பது தொடக்கம் ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பது தொடக்கம் பன்னிரண்டு மணி வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்று விளைந்த பயிர்களை அறுவடை செய்ய கிணறு சீர் செய்ய நன்று. இன்று நீங்கள் ஸ்ரீ முருகப்பெருமானை வழிபாடு செய்து வர செல்வ வளம் பெருகும். இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.